வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று ஐம்பது. இந்த பாடலில் ஒரு அருமையான கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, ஒரு கப்பலை எடுத்துட்டு பல நாடுகளுக்கும் போய் நிறைய சரக்கெல்லாம் கொண்டு வரணும். அதுக்காக கிளம்புறாங்க. பல நாடுகளுக்கும் போய் வேண்டிய நிறைய துறைமுகங்களுக்கு போய் அங்கே இருக்கிற பொருள்களை எல்லாம் ஏற்றி கொண்டு எந்த ஒரு இடுக்கண்ணும் இல்லாமல், எந்த விபத்தும் நேராமல் தான் சேர வேண்டிய அந்த துறைமுகப்பட்டினத்தை அந்த கப்பல் வந்து அடையுது. இப்படி அடையும் போது அந்த பொருள்களெல்லாம் வந்துருச்சே என்கிற ஒரு நிறைவு, எல்லாமே எந்த இடர்பாடும் இல்லாமல் நடந்தது என்ற ஒரு மன நிறைவு, இதெல்லாம் கிடைக்கும். இதை போன்ற மன நிறைவு ஒருவனுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, அவன் இன்பம் அடைவதற்கு ஏதுவான காரியங்களை செய்தல். இதெல்லாம் செஞ்சால் இன்பம் அப்படின்னா அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலையும், இந்த உலக இன்பங்களை, அறத்தின் வயப்பட்ட இன்பங்களை அனுபவித்தலும், அப்புறம் வந்து தக்கவர்களுக்கு, உரியவர்களுக்கு, உத்தமர்களுக்கு பொருளை ஈதலாகிய தர்மங்களை செய்தலும் ஆகிய இந்த மூணுமே ஒரு பிறப்பில் ஒருத்தனுக்கு அமையுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவனுக்கு எவ்வளவு அமைதியும் ஒரு நல்ல நிலையும் கிடைக்குமோ அதுதான் அந்த கப்பல் போயிட்டு திரும்பி வர்றதுக்கு உவமையாக சொல்லியிருக்காங்க, அதுக்கு நிகர். சரி, இதை எப்படி பாடலில் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். கருமமும் உள்படா போகமும் துவா தருமமும் தக்கார்க்கே செய்யா அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து உள்படா, துவா, செய்யா அப்படின்னு ஒரு மூணு சொல் இருக்கு. இது எல்லாமே உடன்பாட்டு இறந்த கால வினையச்சங்கள். இது வந்து எதிர்மறை அல்ல, உடன்பாட்டு வினையச்சங்கள், உடன்பாட்டு இறந்த கால வினையச்சம். இப்போ கருமமும் உள்படா அப்படின்னா இன்பத்திற்கு ஏதுவான கருமம், கருமம்னா செயல்கள், செயல்களையும் உள்படான உடன்பட்டு செய்து, போகமும் தூவானா அந்த மாதிரி செயல்களை செய்வதால் ஏற்படும் இன்பங்களையும் அனுபவித்து. துவா என்பது எதிர்மறை அல்ல, உடன்பாடு. அந்த போகமும் அனுபவித்து தருமமும் தக்கார்க்கே செய்யா. செய்யா என்பதும் எதிர்மறை அல்ல, அதுவும் உடன்பாடு, இறந்த கால உடன்பாடு. தருமம்னா ஈதல் முதலிய தான தருமங்களையும் அவற்றை ஏற்றுக்கொள்ளத்தக்க உத்தமர்களுக்கு செய்து, செய்யா என்பது செய்துன்னு இங்கே பொருள் கொள்ளணும்.
அடுத்தது மூன்றும், இம்மூன்று காரியங்களும் ஒரு நிலையே. ஒரு நிலையேன்னா இந்த ஒரு பிறவியிலேயே, இந்த பிறவியில் பிறந்திருக்கோம், இந்த இந்த பிறவியிலேயே இந்த மூன்றையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலை. அப்படி அது முட்டின்றி முடியுமேல், முட்டின்றி முடியுமேல்னா தடை எதுவுமே இல்லாமல் ஒரு மனிதனுக்கு முடியுமானால், அது இம்மூன்றையும் ஒரு காலத்தில் பெற்ற அந்த நிலைமை எப்படி இருக்கும்னா, பட்டினம் பெற்ற கலம் என்ப அஃது என்ப பட்டினம் பெற்ற கலம். அது என்ன பட்டினம் பெற்ற கலம்? அதுதான் படித்தோம் பார்த்தோம் நம்ம. அதாவது பல நாடுகளிலும் சென்று பொருள்களை நிரப்பிக்கொண்டு மீண்டும் தான் அடைய வேண்டிய துறைமுகப்பட்டினத்தை அடையப்பெற்ற கப்பல் எது? இந்த மூன்று நிலைமைகளும் ஒரே பிறவியில் அமைய பெற்ற அந்த நிலைமை இதற்கு நிகர் என்று சொல்லப்படுகிறது.